வணக்கம். Thaiveedu January 2025. நம்பிக்கையுடன் பிறந்திருக்கும் 2025. தென்னாசியாவினதும் தென்கிழக்கு ஆசியாவினதும் 15 நாடுகளில் 2,28,000க்கும் அதிகமான மக்களின் உயிர்களை பலிகொண்ட கடல்கோள் அனர்த்தத்தின் 20வது ஆண்டு நிறைவு பாரிய சலனம் எதுவுமின்றி கடந்து போயிருக்கின்றது. ஆழிப்பேரலையால் இலங்கையில் இழக்கப்பட்ட உயிர்களின் எண்ணிக்கை 1700 என இலங்கை அரசின் உத்தியோகபூர்வ தகவல்கள் சொன்னாலும், அனர்த்தம் நடந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டுக்குள் இருந்த பிரதேசங்களில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் பாரதூரத்தை கொழும்பு முழுமையாக அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஒரே நாட்டுக்குள் இரண்டு அரசுகள் இயங்கிக் கொண்டிருந்த காலகட்டம் அது. இருந்தபோதும் தமிழர் சிங்களவர் என்ற பாரபட்சமின்றி இயற்கை நடத்திய கோரத்தாக்குதலும், இந்த அனர்த்தம் நிகழ்ந்த போது உலக நாடுகளின் மேற்பார்வையின் கீழ் நிலவிய போர் நிறுத்தச் சூழலும், அமைதி பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த நிலவரமும், இலங்கையின் பல்வேறு இனக்குழுமங்களும் தமக்கிடையேயான புரிந்துணர்வை ஏற்படுத்தி சுமூக நிலையை வலுப்படுத்துவதற்கான ஓர் அரிய வாய்ப்பு தோன்றியிருப்பதாக நம்பிக்கொண்டிருந்த காலகட்டமாகவும் அது இருந்தது. ஆனால் இந்த நம்பிக்கைகள் அதிக நாள் நீடிக்கவில்லை. இயற்கையின் அனர்த்தத்தில் இருந்து மீள்வதற்கு முன்னரே தமிழ் மக்கள் மீது பெரும்போர் தொடுக்கப்பட்டு சொல்லனா துயரங்களும் கொடூரங்களும் கட்டவிழ்த்து விடப்பட்டன. மத்தியஸ்தம் பார்க்க வந்த உலக நாட்டினரும் மதில் மேல் மந்திகளாயிருந்து வேடிக்கை பார்த்தனர் அல்லது ஆக்கிரமிப்பு படைகளுக்கு மறைமுகமாய் ஆதரவு கொடுத்தனர். இயற்கையாலும் பேரினவாதத்தாலும் கொன்றொழிக்கப்பட்டவர்கள் போக எஞ்சியிருந்த தமிழர்கள் வலி சுமந்தவர்களாகவே வாழ்க்கையை தொடர்ந்தனர். தமிழர்கள் மீது திணிக்கப்பட்ட அந்த போர் சீர்குலைத்தது தமிழர்களை மட்டுமல்ல, தங்களையும் தான் என தென்னிலங்கையின் சிங்கள மக்கள் உணர்ந்து கொள்ள கொரோனா பெருந்தொற்று என்ற இன்னொரு இயற்கை பேரிடர் தாக்கும் வரை காத்திருக்க வேண்டியிருந்தது. தென்னிலங்கை மக்களின் அந்த தெளிவும் அதன் காரணமாக அவர்களிடையே இருந்த முற்போக்குவாதிகள் நாட்டின் ஏனைய இனங்களை நோக்கி நீட்டிய நேசக்கரமும் அதை தயக்கத்துடனேனும் பற்றி அணைத்து இனங்களின் உரிமைகளையும் மதிக்கின்ற ஐக்கிய இலங்கையை கட்டியெழுப்ப மீண்டும் ஒரு முயற்சியை மேற்கொள்ள தமிழ் பேசும் மக்கள் முன்வந்தமையுமே இன்று நாட்டின் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி அமைய வழி சமைத்துள்ளது.
எனவே சுதந்திரம் பெற்று 7 தசாப்தங்களுக்கும் மேலாக சாத்தியப்படாத சமத்துவ சமதர்ம இலங்கை இனிவரும் காலத்தில் சாத்தியப்படும் என்ற நம்பிக்கையுடனேயே 2025 விடிந்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை அங்கீகாரத்துடன் ஆட்சி அமைத்தது முதல் இப்போது வரையான சில வாரங்களில் வெளியான அறிகுறிகளில் எல்லாமே இந்த நம்பிக்கைக்கு வலு சேர்ப்பதாக இல்லை என்றாலும் அங்கனம் வலு சேர்க்கின்ற பலமான அறிகுறிகளும் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன என்பதே இப்போதைய மகிழ்ச்சி. அவ்விதமான ஓர் அறிகுறியாக சட்டவிரோதமாக மதத்தலங்கள் நிறுவப்படுவதை அனுமதிக்க மாட்டோம் என அரசின் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவலர் அமைச்சர் கினிதும சுனில் செனவி அறிவித்திருப்பதை நோக்கலாம். அனுரகுமார திசநாயக்காவின் அரசிலும் புத்த சாசனத்துக்கென பிரத்யேகமான ஓர் அமைச்சர் நியமிக்கப்பட்டமை இலங்கையின் பௌத்த பேரினவாதத்தின் தொடர்ச்சியோவென சந்தேகத்தோடு நோக்கப்பட்ட நிலையில் அந்த அமைச்சரின் இந்த கூற்று சற்று நம்பிக்கை ஊட்டுவதாயிருக்கின்றது. அதேவேளை சூழலியல் செயற்பாட்டாளரும் ஊடகவியலாளருமான மு. தமிழ்ச்செல்வன் மீது அண்மையில் அடையாளம் காணப்படாத நபர்களால் நடத்தப்பட்ட கடத்தல் முயற்சியும் தாக்குதலும் நம்பிக்கையை குலைக்கும் அறிகுறிகளுக்கு உதாரணம். முந்தைய அரசின் வெள்ளைவான் அராஜகத்தை நினைவுபடுத்துவதாய் இந்த கருப்புவான் சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது போன்ற சம்பவங்கள் அரசின் மீதான நம்பிக்கையை குலைத்து நாட்டு மக்களின் ஒற்றுமைக்கு பங்கம் விளைவிக்கும். இது போன்ற நிகழ்வுகளை முளையிலேயே கிள்ளி எறிய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்பதே எதிர்காலம் பற்றிய நம்பிக்கையை இன்னமும் வலுப்படுத்தும். நாட்டில் அனைத்து மக்களும் சர்நிகர் சமானமாகவும் பாதுகாப்பாகவும் உணர இன்னும் நாடும் மக்களும் அரசும் பயணிக்க வேண்டிய தூரம் அதிகம். அந்த பயணத்துக்கான திடகாத்திரமான ஆரம்பமாக பிறந்திருக்கும் 2025 அமைய வேண்டும் என்பதே எல்லோரதும் அவா. நன்றி.